சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சூப்பர் நண்பர்களே, நிறைய நாள் வரைக்குமே மக்கள் சொல்றது உண்மைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ரியலிஸ்டிக்காக அவனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா தான் தெரியும் இதெல்லாம் புனையப்பட்ட கதைன்னு. ஏழாம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது பேரை கெடுக்கணும்னு அன்னை முடிவு பண்ணிட்டார் ராகு. அப்போ அந்த பேரை எப்படி வேணா கெடுப்பார். அதான் இதில் இருக்கிற விஷயமே. ஏழாம் இடத்து ராகு என்பவர் பெயரை எப்படி வேணா. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியில் கேது இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஐந்து குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல. அப்ப என்ன ஆகும்? ஐந்து எட்டு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறான். எட்டு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது சொத்துக்கள் சேருகிறது. எட்டாம் இடத்துக்குடையவன் யாரு? வறுமை. எட்டு குடையவன் கஷ்டம், கடன், இதெல்லாம் தரக்கூடியவனே இந்த எட்டு குடையவன் தான். அவன் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது என்ன விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம். அடுத்து இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்க தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அஷ்டம சனியை பார்க்கிறார். அஷ்டம சனி இப்போ என்ன இஷ்டம் இஷ்டமான சனியா மாறிட்டாரு. என்ன இஷ்டமான சனியா மாறிட்டாரு. நல்லபடியா நான் கஷ்டத்தை தந்து கொண்டிருந்த சனி பகவான் கஷ்டத்தை நிறுத்திவிட்டார். நண்பர்களே, குரு பார்வை என்பது பொன்னானது. குரு பார்க்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் தன்னால் சரியாகும். குரு சனியை பார்ப்பது அத்தனை பெரிய விஷயம். இந்த குரு சனியை பார்ப்பது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சூப்பர். என்ன வேணும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் சார்? எல்லாத்தையும் குரு பகவான் கரெக்ட் பண்ண தான் வந்திருக்கார். முக்கியமாக உங்களுடைய அஷ்டம சனி இருக்கார் பார்த்தீங்களா? அந்த அஷ்டம சனியை குரு பார்த்துட்டார். அப்பாடா நிம்மதி, லீவு சார் லீவு. ஏற்கனவே அஷ்டம சனினால படாத பாடுபட்டு இப்போதான் ஒரு பக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வரலாம், இவ்வளோ பிரச்சனை வந்தால் எப்படிடா சமாளிக்கிறது? ஏழில் ராகு உக்காந்துருக்கான். இந்த ஆள் என்னடானா அப்போதான் பழைய X X X X X X கேஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு சும்மா இருந்த நம்ம லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளத்தை புயலை கிளப்பி விடுறாங்க. என்னைக்கு நாள் பிரச்சனையை கொண்டாந்துரா இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நடந்திருக்கும். ஏழாம் இடத்து ராகு அவப்பெயரை உண்டாக்குவார். சார் சும்மாவே நம்ம ஊரில் ஒரு டீ கடையில் போய் நில்லுங்களேன், சும்மா நான் என்ன வச்சே சொல்கிறேன், ஒரு டீ கடையில் போய் நிற்கிறேன், என்ன சுவாமிஜி சிகரெட்டு பிடிக்கிறீங்க போல இருக்கு. நான் எங்கேயா சிகரெட்டு பிடிச்சேன்?
இது என்னன்னா, பார்க்குறவங்க பனைமரத்தடியில் உட்காந்து கல் குடிச்சா அந்த மாதிரி தான். நண்பர்களே, நிறைய நாள் வரைக்குமே மக்கள் சொல்கிறது உண்மைன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ரியலிஸ்டிக்காக அவனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா தான் தெரியும் இதெல்லாம் புனையப்பட்ட கதைன்னு. ஏழாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது பேரை கெடுக்கணும்னு அண்ணன் முடிவு பண்ணிட்டார் ராகு. அப்போ அந்த பேரை எப்படி வேணா கெடுப்பார். அதான் இதில் இருக்கிற விஷயமே. ஏழாம் இடத்து ராகு என்பவர் பெயரை எப்படி வேணா கெடுப்பார். ஏழாம் இடத்து ராகுங்கிறவர் தான் இந்த பழைய எக்ஸ் எக்ஸுக்கு அதெல்லாம் சொல்லி சேர்த்து வைக்கிறதெல்லாம், அவங்களெல்லாம் பேச வைக்கிறது, அதை பேச வச்சு அது ஒரு டேட்டாவாக்கி அவங்கள மாட்டி விடுவார். இப்படிலாம் நடக்கும். நிறைய பேர் ஆஃபீஸ் ஹராஸ்மெண்ட்ஸ்லாம் நடக்கிற பீரியடு தான் இதை. இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகிறது. நமக்கு நேரம் எப்படி இருக்கும்னு தெரியாது. நம்ம ஆஃபீஸில் இருக்கிற கொலிக்கிட்ட ஏதாவது ஒன்று பேசியிருப்போம், அது ஒரு கேஸ் ஆகி ஹெச்ஆர் கூப்பிட்டு என்ன லேடி ஸ்டாஃப்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாதான்றாங்க. என்னது எனக்கு பிஹேவ் பண்ண தெரியாதா? எனக்கு கூட பிறந்ததே நாலஞ்சு பேர் இருக்காங்கம்மா, அப்புறம் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணீங்க? நான் நல்லா தான் பிஹேவ் பண்ணேன், என் நேரம் அந்த மாதிரி தான். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியில் கேது இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஐந்து குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல. அப்ப என்ன ஆகும்? ஐந்து எட்டு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறான். எட்டு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது சொத்துக்கள் சேருகிறது. எட்டாம் இடத்துக்குடையவன் யாரு? வறுமை. எட்டுக்குடையவன் கஷ்டம், கடன், இதெல்லாம் தரக்கூடியவனே இந்த எட்டுக்குடையவன் தான். அவன் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது என்ன விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம். அப்ப இந்த எட்டுக்குடையவர் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம்னா என்ன? வீடு, மாடு, மனை, காரு, இது எல்லாத்தையும் நிலம், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறாரு. இந்த நிலத்தை எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய வண்டி வாய்ப்பு, வண்டி வாங்குற யோகம், வேலை வாய்ப்பு. நான்காம் இடம் என்பது உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி, இது அத்தனையும் குரு பகவான் பார்த்துறாரு. முக்கியமா சிம்மராசிக்காரர்களுக்கு சுபவிரயத்தை உண்டு பண்றார். சுபவிரயம்னா என்ன? வீடு வாங்குறது, ஏதா தங்கச்சி கல்யாணம், ஒய்ஃபு சீமந்தம், ஏதோ ஒன்று, இந்த சுபவிரயத்தை உண்டு பண்ணுகிறார். அடுத்ததாக இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இதுதான் முக்கியமான ட்விஸ்டே, மகரத்தை பார்க்கறது தான். அப்போ ஆறாம் இடம் என்பது என்ன? வறுமை, கடன், கஷ்டம், வியாதி, கடன், கஷ்டம், வறுமை, இதெல்லாம் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது ரண, ருண, ரோக, சத்ருன்னு பேரு. அப்ப ரணமும் ருணமும் ரோகமும் சத்ருக்களும் எல்லாம் சரியா போயிடுது. கடனே இல்லாத ஒரு நிலைக்கு நீங்க போறீங்க. அடுத்து இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்க தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அஷ்டம சனியை பார்க்கிறார். அஷ்டம சனி இப்போ என்ன இஷ்டம் இஷ்டமான சனியா மாறிட்டாரு.
என்ன இஷ்டமான சனியாக மாறிட்டார். நல்லபடியாக நான் கஷ்டத்தை தந்து கொண்டிருந்த சனி பகவான் கஷ்டத்தை நிறுத்திவிட்டார். நண்பர்களே, குரு பார்வை என்பது பொன்னானது. குரு பார்க்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் தன்னால் சரியாகும். குரு சனியை பார்ப்பது அத்தனை பெரிய விஷயம். இந்த குரு சனியை பார்ப்பது, இந்த சனி பகவானை குரு பகவான் பார்த்து விடுகிறார். சகலவிதமான நல்ல விஷயங்களையும் தருகிறார். குரு சனியை பார்ப்பது அத்தனை நல்ல விஷயம். உங்களுடைய எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அஷ்டம சனி ரிவர்ஸ் ஆகி ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் இடத்தில் இருந்தார். அவர் அஷ்டம சனி ரிவர்ஸ் ஆகி என்ன ஆயிடுது, ஏழாம் இடம் நல்லா இருக்குது. ஃபாரின் போக போகிறீங்க, வெளிநாட்டு யோகங்கள் வரப்போகுது, ஃபாரின் ட்ரிப்பில் இருக்க போகிறீங்க, அதெல்லாம் நல்லதெல்லாம் நடக்க போகுது. இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் ரொம்ப நல்ல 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 விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூட போகிறது. இந்த குரு பன்னிரெண்டில் உச்சம் பெறும் பொழுது அயன சயன ஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது என்ன ஆகுதுன்னா, இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம், தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். சொல்ல முடியாத பிரச்சனைகள் சார், கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைகள், இதெல்லாம் கூட சரியாகும். அப்போ இதெல்லாம் சரியாகி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். மன மகிழ்ச்சியும் இல்லற வாழ்க்கையில் இனிமையும் இதெல்லாம் ஏற்படும். இந்த பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் சுற்றுலா போவீங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் அக்டோபருக்கு அப்புறம் நவம்பருக்குள்ள இன்பச் சுற்றுலாக்கள் போகிறது, சில பேர் இங்கேருந்து மொரீஷியஸ் போயிட்டு வர்றது, அந்தமான் போயிட்டு வர்றது, கப்பல்லே போகிறது, கப்பல்லே வர்றது, நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் போக போகிறீங்க. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக போகிறீங்க. வாழ்க்கையிலே ஒரு வரம் நண்பர்களே, குடும்பத்தோடு நீங்கள் சுற்றுலா போகிறது ஒரு வரம். எல்லாருக்கும் அது வாய்க்கிறது இல்லை. பாதி பேருக்கு நேரம் அனுமதிக்கிறது இல்லை. நேரமே அனுமதித்தாலும் குடும்ப சூழ்நிலை அனுமதிக்கிறது இல்லை. இதெல்லாம் அனுமதித்து ஒருத்தர் வாழ்க்கையை வாழ்றாரு அப்படின்னா அதுதான் பன்னிரெண்டாம் இடம் நம்மை உணர்த்தும் பாடம் என்ன சொல்லுங்க? சின்ன வருமானம் தான், ஆனால் ஹாப்பியாக ஃபேமிலியோட தூங்குறான் பாருங்க, அவன் தான் மிகப்பெரிய ரிச்சஸ்ட் பர்சன் இன் the world. நிறைய பேருக்கு இது வாழுங்காலத்தில் சந்தோஷமா இருக்கணுங்கிறது புரியவே மாட்டேங்குது. அதான் பெரிய விஷயமே. சந்தோஷமா இருக்கிறதுக்காகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். நாம் எல்லாம் மகிழ பிறந்தவர்கள். பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது மகிழ்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் தொடர்கிறது. உங்களுடைய சந்தோஷத்தான் சந்தோஷங்கள் அதிகமாகிறது. ஃபேமிலியோட கெட் டுகெதர் போகிறது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்க போறீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு மிக மகிழ்ச்சியான காலம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வசந்தங்களை பெறுங்கள். எந்த பிரச்சனையோடு நீங்கள் வந்தாலும் சரி, இந்த விஷ்ணுமாயாவை பார்த்துட்டு இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் அட்டன் பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.